எனக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் தான் செய்யும். நான் வேறுபாடு பார்த்ததில்ல, தொடுறதுக்கு அருவருப்புலாம் பட்டதில்ல, டக்குன்னு தூக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சிருவேன்.
கண்டிப்பா. ம்.
தக்கி தூக்க என்னோட பழைய போஸ்ட்லாம் பாருங்க, நிறைய டாக் கூட தான் வீடியோ ஸ்பெண்ட் பண்ணி போட்டிருப்பேன் முன்னாடி. அப்பதான் எங்க பிசியோதெரபிஸ்ட் கூட ஒரு பஞ்சாப்ல இருந்து பேசாரு, சார் நீங்க முதல்ல எல்லாம் நிறைய டாக் கூட ஸ்பெண்ட் பண்ணி போடுவீங்க, இப்போ சினிமா ஃபீல்டு ரீல்ஸ் படம் இப்படி நீங்க போயிட்டீங்க சார், எங்களுக்கு அந்த பழைய திவாகர் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க.
ஆ.
உண்மையிலேயே நான் விளையாட்டு சொல்லலை, நான் இதெல்லாம் வந்து சத்தியம்.
ம், ம்.
பஞ்சாப்ல இருந்து அமைச்சிருக்காரு, we want old Diwakar. அதாவது நான் வீட்டுல வளர்க்குறேம்மா, பட் பிரதர் மிக்கின்னு போடுவேன். நீங்க மிக்கியோட வீடியோவே போடுறதில்ல, எதுவுமே பண்றதில்ல.
ஓகே. ம்.
ஈவன் வேக்சின் போட போறதை கூட நான் எடுத்து போடுவேன், ஸ்டேட்டஸ் போடுவேன், அவங்க கூட பைக்ல போடுறத போடுவேன்.
ம்.
நாங்க இதெல்லாம் மிஸ் பண்றோம். நம்ம மட்டும் இல்லாம நார்த்ல எல்லாம் டாகுக்காக உயிரை விடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நானுமே இதே பஞ்சாப் டெல்லியெல்லாம் போனேன், அவங்களுமே நிறைய பேர் டாக்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நார்த் இந்தியன்ஸ் இன்னும் உயிரை விடுவாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன் நார்த் இந்தியன்ஸ்.
ம்.
ஏன்னா பிசியோதெரபி டாக்டர்ஸா நான் வந்து நிறைய நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் எல்லாம் பார்ப்பேன் இல்லையா. டாக்கெல்லாம் அவங்க அப்படியே ரொம்ப பிள்ளை மாதிரி.
ம்.
டாக்கு மட்டும் இல்ல, அவங்க போடுற போஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா பாம்பு புத்த தீ வச்சு யாரோ கொளுத்திட்டாங்க, அதை கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட்டு போட்டாங்க.
ம். ஆமா.
அதை பண்ணக்கூடாது.